இப்போ நம்ம பேச இருக்கிறது மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். இந்த படம் வந்து என்ன சொல்கிறது இந்த படத்தை பற்றி அப்படின்னா, பழைய படங்கள் ஹிந்தியில் வந்து அம்மா பேய் போகும் அந்த மாதிரி படங்கள், அதாவது குடும்ப சென்டிமெண்ட், குடும்பத்துக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு காமெடி சாங்கு, ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஏதோ ஒரு கவலையில் இந்த படத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது மைண்டுக்கே வராது. ஃபுல்லாக ஸ்க்ரீன் பிளேங்கிறாங்க பார்த்தீங்களா, அது அருமையாக பண்ணியிருக்காரு டேரக்டர். ஹவுஸ் கீப்பிங் படம் ஒரு சிறந்த ஒரு படம். அதாவது ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு படம் வந்து பார்த்து ஒரு ரிலாக்ஸாக அப்படி மைண்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வந்தது. நான் ஓப்பனிங்லேருந்து இன்ட்ரோல் வர பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பு பஞ்சமே இல்லை. இன்ட்ரோலுக்கு அப்புறமா அப்படி தான் இருக்குது. இன்ட்ரோல் வந்ததே தெரில. ஒரு மணி நேரம் ஏழு நிமிஷம் இன்ட்ரோலு. அது சீன்கள் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போகிற விதங்கள், டைரக்டர் வந்து அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சு தான் ஆகணும். திறமைகள் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, உழைப்பு உழைப்பு உழைப்பு, எல்லாரும் சேர்ந்து உழைச்சிருக்கிறாங்க. இப்போ தயாரிப்பாளர் Tandon Prince, Murali sir, hero, director, technician எல்லாரும் அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. அதனால தான் ஒரு நல்ல ஒரு படைப்பு ஹவுஸ் கீப்பிங்கிற மாதிரி ஒரு ஒரு படத்தை எல்லாருடைய உழைப்பும், எடிட்டிங், மியூசிக், கேமராமேனுடைய உழைப்பு, சாப்பாடு போடக்கூடிய ப்ரொடக்ஷன், டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் சேர்ந்து தான் ஒரு படம். அது அவங்கவுங்க வேலையை எல்லாம் கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. ஹவுஸ் கீப்பிங் போர் அடிக்காமல் போகுது. டைம் கிடைச்சா ஒரு படம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா பெரிய பட்ஜெட்டு படம், பெரிய ஹீரோ படம் அதெல்லாம் போகணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒரு ரிலாக்ஸ் ரோனி தேட்டருக்கு போங்க. கார் பார்க்கிங்லேருந்து டூ வீலர் வசதிகள் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் கேண்டீனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விலை குறவு தான். பெப்சி, பாப்கார்ன் ரிலாக்ஸாக போயிட்டு இப்போ வெளி தேட்டர்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆகுதுன்னா ஒரு மூணு பேர் இங்கே மினிமம் வந்து உங்களுக்கு அறநூறு எழுநூறு ரூபாயில் ஒரு திருப்தியோடு வரலாம். சின்ன பட்ஜெட் படம், புது ஹீரோ போகணுமான்னு யோசனை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு விருந்து காத்திருக்குது. மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பாருங்கள். எல்லா கவலையும் மறந்து ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வருவீங்க. அருமையான ஒரு படைப்பு மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, தேட்டரில் போய் பாருங்கள். என்னுடைய ரசிகர்கள், சினிமா ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், Fire TV பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் நண்பன் ராமையா சரோஜாராஜ்.